குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ சோபகிருத வருடம் மாசி மாதம் 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் 5/3/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:27 திதி இன்று அதிகாலை 3:18 வரை நவமி திதி, பின்பு தசமி திதி. நாம யோகம் நட்சத்திரம் இன்று காலை 11:40 வரை மூலம், பின்பு பூராடம். நாம யோகம் இன்று காலை 9:46 வரை சித்தி யோகம், பின்பு வியாதிபாதம். கரணம் பிற்பகல் 2:39 வரை வணிசை கரணம், பின்பு பத்திரை கரணம். அமிர்தாதி யோகம் இன்று அமிர்த யோகம் சித்த யோகம் இரண்டும் இருக்கு. நல்ல நேரம் காலை 7:30லேருந்து 8:30 வரை, மாலை 4:30லேருந்து 5:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணிலேருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் மதியம் 1:30லேருந்து 2:30 வரை, இரவு 7:30லேருந்து 8:30 வரை. வாரசூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராசிரம நட்சத்திரம் கிருத்திகை ரோகிணி நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் இன்றைய தினம் இருக்கு. இன்றைய நாள் வாஸ்து நாள். வாஸ்து நாள் வந்துட்டாலே செவ்வாய்க்கிழமை இதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த வாஸ்து அப்படின்னு சொல்லும்போது இந்த பூமி பூஜை பண்ணுறவங்க, வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க இன்றைய நாள் இந்த வாஸ்து நாளில் செய்யலாம். இது தவறே கிடையாது. சில பேர் செவ்வாய்க்கிழமையில வருதே எப்படி அப்படின்னு நினைப்பாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு தசமி திதியும் வருது. தசமி திதி வந்து பார்த்திங்கன்னா காலைல 3:10லேருந்து இன்றைய தினம் மறுநாள் வரைக்கும் இருக்குது. அதனால் வாஸ்து நாள் வரும்போது நமக்கு கிழமை இதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதனால் வீடு கட்டணும், பூமி பூஜை போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்றைய தினம் இதை செய்யலாம். அதே போல் நேரம் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ நேரம்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா? அந்த நேரம் அப்படின்னு சொல்லும்போது இன்றைய தினம் வாஸ்து நாள் அப்படின்றதுனால நேரம் சொல்கிற அந்த நேரத்தை குறித்து வச்சுக்கிட்டு செய்யணும்னு நினச்சிங்கன்னா செய்யலாம். அதாவது காலையில் 8 மணிக்கு, காலையில் 8 மணிக்கு இன்னைக்கு நீங்கள் இந்த வாஸ்து செய்யக்கூடிய ஒரு நல்ல நேரமாக இருக்குது. ஏன்னா அப்போ தான் வந்து வாஸ்து பகவான் தாம்பூலம் தரிக்கின்ற நேரம்தான் நமக்கு வந்து அதை செய்யக்கூடிய ஒரு தருணம். அதனால் அந்த நேரத்தில் நம்ம அந்த வாஸ்து பூஜை செய்தால் மிக சிறப்பாக இருக்கும். சரி, இப்பொழுது நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால இன்றைய தினம் முருகப்பெருமானையும் துர்கை வழிபாடும் செய்யுங்க. அதே போல் இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள் ஒரு சிகப்பு துணி எடுத்துக்கோங்க. அந்த சிகப்பு துணியில செவ்வரளி அப்படின்னு ஒரு பூ இருக்குது. அந்த பூவை பார்த்தீங்கன்னா ஒரு 9 பூ அதில் வச்சுட்டு அது கூட 9 ஏலக்காய் வச்சு கொண்டு போங்க. இன்னைக்கு நீங்கள் வீட்டுக்கு வந்த பிறகு அந்த சிகப்பு துணியில் வச்சு அப்படியே நாலாக மடித்து பேக்கெட்டில் வச்சுக்கோங்க. மூட்டையாக கட்டாதீங்க, நாலாக மடித்து பேக்கெட்டில் வச்சுக்கோங்க. இன்றைய தினம் அதை செய்யும்போது எதிரிகள் தொல்லை இருக்காது. வேற ஒன்றும் கிடையாது. வேலை செய்கிற இடத்துல சில பேருக்கு வேலையில் போய் உட்கார்ந்த உடனே பிரச்சனை இருக்கும், அந்த தொல்லை விலகும். அதே போல் இந்த கோச்சாரத்தை பார்த்துட்டு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். அதை நிறைய பேருக்கு இந்த கண் திருஷ்டி, பொறாமை இதெல்லாம் இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். கும்ப லக்னம், லக்னத்துக்குள்ளேயே சூரியனும் புத பகவானும், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் குரு பகவான், மிதுனத்தில் மாந்தி பகவான், கன்னியில் கேது பகவான், தனுசில் சந்திர பகவான், அதே போல் மகரத்தில் சுக்கிர பகவானும் அங்காரக பகவானும். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, கேது தவிர இப்போ ஒரு விஷயம் நல்லா பாருங்க, ரிஷபத்தில் ஒரு கிரகம் இருந்தால் இது அப்படியே ஒரு மாலை வடிவத்தில் இது வரும். அதனால கேதுவை தவிர மற்ற கிரகங்கள் எல்லாமே தர்ம கர்மாதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. 9க்கும் 10க்கும் காலபுருஷனுக்கு. அதில் எல்லா கிரகமும் கூடி இருக்கு. இது ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். நன்மை நிறைய நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. சரி, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேருக்கு தொல்லைகள் அதிகமாக இருக்கும். என்ன தொல்லை? கடன் தொல்லை, கண் திருஷ்டி, வருமானம் இருந்தாலும் அந்த வருமானம் தங்கக்கூடிய வாய்ப்பு இருக்காது, இப்படிலாம் இருக்கும். சரி, என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு மருந்து கடைக்கு போயிட்டு மகிஷாசி அப்படின்னு ஒரு பொருள் விற்கும், அதை கேட்டு வாங்குங்க. மகிஷாசி அப்படின்னு கேளுங்க. அந்த மகிஷாசியை வாங்கின்னு வந்து நல்லா தூள் பண்ணி செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த நாளில் வீட்டில் சாம்பிராணி மாதிரி போடுங்க.
அதுவும் மதியத்தில் போடணும். ஒரு 12 மணி அளவில் போட்டிங்கன்னா வீட்டில் இருக்கிற ஒரு துஷ்ட தேவதையோ கெட்ட சக்தியோ அதே போல் தேவையில்லாத கண் திருஷ்டிகள் இதெல்லாம் உங்களுக்கு வெளியில் போகும். இது செவ்வாய்க்கிழமை போடும்போது மிக மிக அற்புதமாக உங்களுக்கு வேலை செய்யும். மகிஷாசி, அது பேர் என்னன்னா மகிஷாசி. எழுதி வச்சு கேட்டு வாங்கிட்டு வந்து வீட்டில் போட்டு பாருங்க. செவ்வாய்க்கிழமை பொதுவாக வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மட்டும் போட்டால் கூட போதும், மற்ற நாளில் போடணும்னு அவசியம் இல்லை. அதனால் போடுங்க, சிறப்பாக இருக்கும். சரி, நம்ம வந்து இந்த நட்சத்திரத்தை பற்றி பார்த்துக்கிட்டு வரோம். அதில் வந்து இன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு எங்கே போய் வணங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவாதிரை நட்சத்திரத்துக்கு ரேவதி நட்சத்திரம் 22வது நட்சத்திரமாக வரும். 22வது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும்போது இந்த அன்றைய தினம் அந்த ரேவதி நட்சத்திரம் வர அன்னைக்கு காவிரி பூம்பட்டினம் அந்த ஊருக்கு சென்று அங்கே இருக்கின்ற சிவன் கோயிலில் போயிட்டு, திருவாதிரைனா ராகு, ரேவதினா புதன். திருவாதிரை எத்தனை? 18 வருட காலம். ரேவதின்றது 17, 17 ஒரு 18 20, 25, 35, 35 தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வந்தால் உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் விலகும், எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். அதனால் அன்றைய தினம் சென்று ரேவதி நட்சத்திரம் வர அன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரத்துக்கு 22வது நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரமா வர்றதுனால அன்னைக்கு நீங்க கோவிலுக்கு சென்று காவிரி பூம்பட்டினம் அப்படின்ற ஊருக்கு சென்று அங்க இருக்கின்ற சிவன் கோயிலுக்கு 35 தீபம் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வந்தால், ஒரு முறை போய் ஏற்றிட்டு வாங்க போதும், வருஷத்துக்கு ஒரு முறை போனால் கூட போதும். அது செய்ய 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 உங்களுக்கு எல்லா விதத்திலும் சேமமாக இருக்கும். அது செய்யுங்கள். இப்பொழுது 12 ராசிக்கான பொதுப்பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொதுப்பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, பொருளாதாரத்தில் ஏற்றமிறக்கமான சூழல் ஏற்படும். உத்தியோகத்தில் பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். புதிய நபர்களின் அறிமுகத்தால் லாபங்கள் அடையக்கூடிய ஒரு தருணம். வெளி வட்டாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் எல்லாம் மறையும். இன்றைய தினம் நன்மைகள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதே போல 11ஆம் இடத்துல சூரிய பகவான், ஏன்னா உங்க ராசிக்கே வந்து சூரியன் உச்சம் பெறுகின்ற இடம் அது. அதே சூரியன் 11ஆம் இடத்துல, சனி பகவானும் 11ஆம் இடத்துல, தன லாபம், சந்தோஷம், அரசு ரீதியாக எதை இப்ப செஞ்சாலும் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கின்ற ஒரு தருணமாக இருக்கும். அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்றம் இறக்கமான ஒரு நாள். பரணி நட்சத்திரக்காரர் லாபங்கள் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு போட்டிகள் எல்லாம் மறைகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்கள் இன்றைய தினம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சந்திராசிரமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களுடைய சிந்தனை போக்கில் சில மாற்றங்கள் ஏற்படும். விலகி சென்றவர் பற்றிய எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு அதிகரிக்கும். குடுக்கல் வாங்கல கவனமா இருக்கணும். வேலையின் தன்மையை அறிந்து எந்த ஒரு விஷயத்தையும் முடிவெடுங்க. மற்றவர்கள் தனிப்பட்ட விஷயத்துல தலையிடாமல் இருப்பது உங்களுக்கு நன்மையை தரும். உழைப்பிற்கு உண்டான பலன்கள் தாமதமாக கிடைக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்தையும் வேகத்தோடு செய்யாமல் விவேகத்தோடு செய்யுங்கள். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிசயன் 4ஆம் எண், அதிர்ஷ்ட பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரக்காரர் சிந்தித்து முடிவெடுங்கள். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் எந்த ஒரு கஷ்டமான வேலையை கூட இன்னைக்கு செய்து முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களிடம் ஏற்படும். அதே மாதிரி சுபமான ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. வியாபாரத்துல புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். தவறிய சில பொருட்கள் மீண்டும் கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு. போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவு ஏற்படும். மாணவர்களுக்கு வாழ்க்கை துணை வழியில ஆதரவு ஏற்படும். பயணங்களால் மகிழ்ச்சியான தருணங்கள் அமையும். இன்றைய தினம் மனதில் ஒரு விதமான ஒரு அச்சம் இதெல்லாம் இருக்கின்ற ஒரு காலகட்டத்தில் அதெல்லாம் விலகக்கூடிய ஒரு தன்மை இன்றைய தினம் இருக்கு. அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட வெளிநீல நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அறிமுகம் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர் சாதகமான ஒரு நாள். புனர்பூச நட்சத்திரக்காரர் மகிழ்ச்சி ஏற்படுகின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு மனதளவில் புதிய பாதைகள்லாம் ஏற்படும். இடப்பெயர்ச்சி, பிரயாணம் இதெல்லாம் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. உறவு, அதாவது உறவு அப்படின்னு சொல்லி சொந்த பந்தங்களிடத்தில் பொறுமை தேவை. குடும்பத்தில் உள்ளவர்களும் பொறுமையோடு இன்னைக்கு இருங்க. வழக்கெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இன்னைக்கு தீர்ப்பு கிடைக்கின்ற ஒரு தருணம். வேலை செய்கிற இடத்துல புதிய வாய்ப்பு ஏற்படும். தடைப்பட்ட சில வேலையெல்லாம் செய்து முடிப்பீங்க. முதலீடு செய்வதற்கான ஆலோசனை இன்னைக்கு கிடைக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி நிறைந்த நாளாகவும் அதே மாதிரி எதிர்பாராத தன வரவு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. அதே சமயத்துல தந்தையினுடைய ஒரு ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது மிக மிக அவசியம். வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும் போது கவனமா இருங்க. திடீர் அதிர்ஷ்டங்களும் உண்டு. அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர் பொறுமை தேவை. பூசம் நட்சத்திரக்காரர் புதிய வாய்ப்பு ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆலோசனை கிடைக்கின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றம் ஏற்படும். இழுபறியான சில வேலையை கூட செய்து முடிப்பீங்க. புதுவிதமான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. பிள்ளைகளினுடைய பொறுப்பறிந்து செயல்படுவார்கள். உங்களுக்கு வியாபாரத்தில் சில அனுபவங்களால் புதிய அத்தியாயம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். இன்றைய நாள் வரவு நிறைந்த ஒரு நாளாக இருக்க. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்பான ஒரு நாளாக இருக்கு. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அந்யோன்யம் அதிகரிக்கின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சமூகம் தொடர்பான செயல்பாட்டில் புதிய கண்ணோட்டம் ஏற்படும். உறவினர்கள் வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். வண்டி வாகன வசதிகள் அதிகரிக்கும். கல்வியில மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நெருக்கடியான சில பிரச்சனைகள்லாம் கட்டுப்பாட்டுக்குள் வரும். விவசாயத்துறையில இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல மேன்மை ஏற்படும். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். இன்றைய நாள் நட்புகள் நிறைந்த நாளாகவும் அரசு சார்ந்த உதவிகரம் கிடைக்கின்ற ஒரு தருணம். என்ன ஒன்று, ஜென்மத்துல கேது இருக்கிறதுனால கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது அவசியம். ஞாபக சக்தியை பெருக்கிக் கொள்ளுங்கள். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர் நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாள். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நம்பிக்கை அதிகரிக்கின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் குடும்பத்தாரின் ஆதரவு கிடைக்கும். உத்தியோகத்தில் திருப்தியான சூழல்லாம் உண்டாகும். பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காணக்கூடிய ஒரு தருணம். புதுமையான விஷயத்துல கூட ஆர்வங்கள் ஏற்படும். மனதளவில் இருந்து வந்த சோர்வுகள்லாம் நீங்கும். உழைப்புக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். முக்கிய முடிவுகளில் பொறுமை தேவை. இன்றைய நாள் ஞாபக சக்தி பெறுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மன திருப்தி ஏற்படுகின்ற ஒரு தருணம். சுவாதி நட்சத்திரக்காரர் ஆர்வத்தோடு எதையும் செய்யுங்கள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். வரவும் இருக்கும், இன்னைக்கு செலவும் இருக்கும். நண்பர்களின் உதவியால் சில பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். மறதி சார்ந்த பிரச்சனைகள்லாம் விலகும். வதந்திகளை பொருட்படுத்தாமல் நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தை விரிவு செய்வதில் ஆலோசனை தேவை. இன்றைய நாள் தடைகளெல்லாம் விலகக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் தீரும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆலோசனை தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு குடும்ப உறுப்பினர்கள் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். வெளியூர் தொடர்பான பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும். எதிலும் அவசரமின்றி பொறுமையோடு செயல்படுவது நல்லது. மற்றவர்கள் பொருட்கள் மீது ஈர்ப்பு ஏற்படுகின்ற ஒரு தருணம். கலைத்துறையில் முயற்சிக்கு ஏற்ப முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் மனதில் இருந்து வந்த கவலைகளெல்லாம் விலகும். உடல் ஆரோக்கியத்தை மட்டும் பார்த்துக்கங்க. அதே சமயத்துல வாக்கு விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருக்கணும். அதே சமயத்துல எதிர்பாராத லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கின்ற ஒரு தருணமும் உண்டு. தன லாபம் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பும் உண்டு. அரசு சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு நன்மைகள் நடக்கின்ற ஒரு வாய்ப்பு. எப்பொழுதுமே அதான் சொல்லுவாங்க, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளு அப்படின்னு சொல்லிட்டு. தனுசு ராசி நேயர்கள்லாம் ஒரு 10-15 வருட காலமாக ரொம்ப கஷ்டப்பட்டவங்க இப்ப நல்ல நேரம் வந்திருக்கு. வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் ஏற்படும். பூராடம் நட்சத்திரக்கார பொறுமை தேவை. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் ஈர்ப்பு ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்கள்லாம் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஞாபக சக்தியை பெருக்கி கொள்ளுங்கள். ஆரோக்கியத்துல சின்ன சின்ன ஒரு உபாதைகள் எல்லாம் இன்னைக்கு தோன்றி மறையக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. பழைய கடன் பிரச்சனைகள்லாம் குறையும். அதே மாதிரி வாக்கு விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. நரம்பு, கை கால் வலி இதெல்லாம் இருந்ததுன்னா உடனடியாக பார்த்துக்குங்க. பழைய கடன் பிரச்சனையெல்லாம் விலகும். அதே போல உங்களோட வேலை செய்கிறவங்க, உங்க அதாவது சக ஊழியர் அப்படின்னு சொல்லுவோம், அவங்க கிட்ட தேவையற்ற விவாதங்களை தவிர்த்துட்டீங்கன்னா இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல்கள் ஏற்படும். ஜாமீன் சார்ந்த செயல்களை தவிர்க்க வேண்டியது அவசியம். புதிய முதலீடுகளில் சிந்தித்து செயல்படுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்க அதை வெளிப்படுத்தி பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் உபாதைகள்லாம் கொஞ்சம் இன்னைக்கு விலகும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வெற்றி நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதே சமயத்துல லாபங்கள் இன்னைக்கு ஈட்டக்கூடிய தருணம். இந்த நீர் சம்பந்தப்பட்டது, கூல்ட்ரிங்க்ஸு இந்த மாதிரி வியாபாரம் பண்றவங்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல லாபங்கள் ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு. வியாபாரத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அரசு வழியில எதிர்பார்த்த உதவிகரம் சாதகமாக அமையும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பாங்க. கல்வியில இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகும். மாணவர்களுக்கு உங்களுடைய உறவினர்கள் வழியில சுப செய்திகள்லாம் வரும். தேவையற்ற விவாதங்கள்ல சாதகமான ஒரு முடிவு ஏற்படும். அதுல கவனமா இருங்க. உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் குறையும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாள், நலம் நிறைந்த ஒரு நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் விலகும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, உத்தியோகத்துல சில மாற்றங்கள் ஏற்படும். எதிர்காலம் சார்ந்த முடிவுகளை எடுப்பீங்க. சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். கூட்டாளிகளின் ஆதரவு கிடைக்கும். புதிய முயற்சிகள்ல மாறுபட்ட அனுபவங்கள் ஏற்படும். அரசு வழியில சில உதவிகள் சாதகமாக அமையும். அதே மாதிரி படிக்கிறதுல ஒரு மேன்மை ஏற்படுகின்ற ஒரு தருணம் மாணவர்களுக்கு. இன்றைய தினம் உதவிகரம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருந்தாலும் ஏழரை நாட்டு சனி நடக்குது. ஆரோக்கியத்தை பார்த்துக்குங்க. தேவையற்ற தன விரயம் ஏற்படும். தந்தை சார்ந்த ஒரு விஷயத்திலும் தன விரயம் ஏற்படும். கவனமா இருங்க. அதே சமயத்துல சுக போஜனம் ஏற்படுகின்ற ஒரு தருணம். சகோதர வழியில கொஞ்சம் உங்களுக்கு அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பும் இருக்கு. எதிர்பாரா தன வரவு ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு இன்றைய தினம் இருக்கு. அதை பயன்படுத்திக்கணும் நம்ம. ஏன்னா 11ஆம் இடம் மீனராசிக்கு சுக்கிரன் வேலை செய்ய மாட்டார். ஆனா இரண்டாம் வீட்டு அதிபதி அப்படின்னு சொல்லும்போது அங்காரக பகவான் அவர் உச்சம் பெற்று 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால திடீர் தன வரவு இருக்கும். சகோதர வழியிலும் நன்மைகள் ஏற்படும். இன்றைய நாள் உதவி நிறைந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவு கிடைக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.